Raghunandana Raghu Raghunandana Raghuvara Seva.
Hi hello அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, கிரகண நேரத்தில் திருவண்ணாமலையில் girivalam செல்லலாமா அப்படி என்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. அந்த சந்தேகத்துக்குரிய வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருவண்ணாமலைக்கு நம்ம girivalam செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அனைத்து நாட்களுமே, அனைத்து கிழமைகளும், அனைத்து நேரமும் girivalam செல்ல உகந்தது என்பது அனைவருக்குமே தெரியும். ஆனால் கிரகணம் நடக்கும் சமயத்துல girivalam செல்லலாமா கூடாதா என்பதுக்குரிய வீடியோ தான் இது. இது பலருக்கும் பல காலமாக இருந்து வரும் மிகப்பெரிய சந்தேகமா இருக்கு. இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் இந்த மாதம் மார்ச் மாத பௌர்ணமி அன்று வருகிறது. இந்த நாள்ல பக்தர்கள் என்ன செய்ய வேண்டும், எவற்றை தவிர்க்க வேண்டும் என்பதை நம்ம இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். திருவண்ணாமலை என்பது சிவபெருமான் ஜோதி வடிவமாக பிரம்மாவிற்கும் மகாவிஷ்ணுவிற்கும் காட்சியளித்த திருத்தலம் என்பதால் பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக கருதப்படுகிறது. இங்கு girivalam செல்லும் பழக்கம் பல ஆயிரம் ஆண்டுகளாக கடைபிடிக்கப்படுகிறது. குறிப்பாக பௌர்ணமி தினத்துல girivalam செல்வதன் மூலம் பக்தர்களின் பாவ விமோசனம், வாழ்வின் செல்வ செழிப்பை பெறுவார்கள் என நம்பப்படுகிறது. இங்கு சிவனே மலையாக வீற்றிருப்பதாக ஐதீகம். அதனால்தான் girivalam என்பது சிவனையே சுற்றி வந்து வழிபடுவதற்கு சமமான வழிபாடாக கருதப்படுகிறது. சந்திரனுக்குரிய பௌர்ணமியில் girivalam செல்வது மிகவும் உயர்வான விஷயங்களில் ஒன்றாக சொல்லப்படுகிறது. 2025ஆம் ஆண்டில் மார்ச் மாதம் பௌர்ணமி மார்ச் 13ஆம் தேதி அமைகிறது. மார்ச் 13ஆம் தேதி காலை 11:40 மணிக்கு துவங்கி மார்ச் 14ஆம் தேதி பகல் 12:57 வரை பௌர்ணமி திதி உள்ளது. அதே சமயம் 2025ஆம் ஆண்டில் முதல் சந்திரகிரகணம் வரப்போகிறது. மார்ச் 14ஆம் தேதி காலை 9:27 மணிக்கு துவங்கி பகல் 12:28 மணிக்கு உச்சநிலையை அடையும். பகல் 3:30 மணிக்கு கிரகணம் நிறைவடைய உள்ளது. இந்திய நேரப்படி பகல்லேயே சந்திர கிரகணம் நிகழ உள்ளதால் இதை இந்தியாவில் பார்க்க முடியாது. இருந்தாலும் கிரகணம் நிகழும் நேரத்தில் girivalam செல்லலாமா என்பதில் பலரும் சந்தேகத்துடன் இருப்பார்கள். இதை பற்றி நம்ம சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். கிரகணம் என்றால் என்ன? கிரகணம் என்பது சூரியன் மற்றும் சந்திரனுக்கு இடையே பூமி கடந்து செல்லும் ஒரு இயற்கையான வானியல் நிகழ்வாகும். பொதுவாக சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் ஆண்டுக்கு 2 அல்லது 3 முறை ஏற்படும். இந்த நேரங்களில் பல்வேறு ஆன்மீக நெறிமுறைகள் கடைபிடிக்கப்படுகின்றன. இந்த சமயம் கோவில்கள் மூடப்பட்டு பூஜைகள் தற்காலிகமாக நிறுத்தப்படுகின்றன. கிரகண நேரத்தில் வெளியில் வரக்கூடாது, உணவு, தண்ணீர் போன்றவற்றை சாப்பிடக்கூடாது என்பது போன்ற பல விஷயங்களை நாம் காலம் காலமாக கடைபிடித்து வருகிறோம். கிரகண நேரத்தில் நம்ம தவிர்க்க வேண்டியது, கிரகணம் நடைபெறும் நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாது. உணவு சமைத்தல் மற்றும் உணவு சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். கிரகண நேரத்தில் மந்திர ஜபம், தவம், தர்ம கர்மா போன்றவற்றை செய்வது உகந்தது. கிரகண காலத்திற்கு பிறகு புனித நீராடி கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். அப்போ கிரகணத்தின் போது திருவண்ணாமலை girivalam செல்லலாமா?
திருவண்ணாமலையின் girivalam செல்லுதல் என்பது மிகுந்த ஆன்மீக பலன்களை தரும் ஒரு செயல். ஆனால் கிரகணம் நடைபெறும் நேரத்தில் கோவில்கள் மூடப்படும். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் கூட கிரகண காலத்தில் மூடப்பட்டு பின்னர் தீர்த்த சந்தனம் சுத்திகரிப்பு செய்யப்பட்ட பிறகு மட்டுமே கோவில்கள் திறக்கப்படும். கிரகணத்தின் போது வெளியில் சுற்றுவது, குறிப்பாக ஒரு புனித யாத்திரை செல்வது சாஸ்திர ரீதியாக பரிந்துரைக்கப்படவில்லை. கிரகண நேரத்தில் தியானம் செய்வது நமக்கு மிகுந்த பலன்களை தரும் என்று புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு. கிரகண நேரத்தில் நம்ம செய்ய வேண்டியது ஸ்கந்த புராணம் மற்றும் அகஸ்தியர் கிரிவல மகிமை இந்த நூல்களை நம்ம வீட்டில இருந்தே படிக்கலாம். கிரகண நேரத்தில் வீட்டில் தியானம் செய்து சிவன் நாமம் சங்கீர்த்தனம் செய்வதன் மூலம் அதிக ஆன்மீக பலனை பெறலாம் என்று கூறப்பட்டுள்ளது. கிரகணத்தின் போது ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை ஜெபிப்பது பாப விமோசனத்தை அளிக்கும். கிரகண நேரத்தில் வெளியில் இருப்பதால் சிலர் உடல் நல பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள், குழந்தைகள் ஆகியோர் இந்த நேரத்தில் வீட்டில் இருப்பது சிறந்தது. கிரகணத்திற்கு பிறகு புனித நீராடி கோவில் சாமி தரிசனம் செய்த பின் girivalam செல்லலாம். கிரகண நாளில் முற்றிலும் girivalam செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. ஆனால் கிரகண நேரத்திற்கு பிறகு செல்லலாம். கிரகணத்திற்கு பிறகு அருணாச்சலேஸ்வரை தரிசிக்க திருவண்ணாமலை தீபாராதனை சிறப்பு பலன்களை வழங்கும் என்று தத்துவ நூல்கள் கூறுகின்றன. கிரகண காலத்தில் செய்யக்கூடிய சிறப்பு பூஜைகள், சிவனுக்கு அபிஷேகம் செய்வது மிகுந்த பலன் தரும். திருவண்ணாமலையில் கிரகணத்திற்கு பிறகு தீபம் ஏற்றி ஸ்தோத்திரம் கூறுவது காரிய வெற்றியை தரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. கிரகண நேரத்தில் திருமந்திரம் மற்றும் ருத்ரபக்ஷ மந்திரங்களை பாராயணம் செய்தால் அதனால் மிகுந்த ஆன்மீக வளர்ச்சி ஏற்படும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிரகணம் என்றால் என்ன, கிரகண நேரத்தில் நம்ம செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை, கிரகண நேரத்தில் நம்ம girivalam போகலாமா, எந்த நேரத்தில் போக வேண்டும் என்பதை இந்த பதிவில் தெளிவாக பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.